கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட செப்டம்பர் மாதம் 16ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ஏசாயா 35ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள். ஆமென். நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் சந்தோஷமான காரியங்கள் மாத்திரமோ அல்லது துக்கமான காரியங்கள் மாத்திரமோ தொடர்ந்து நடக்காது. சில காலகட்டங்கள் நாம் தளர்ந்து போன கைகளோடு சில காரியங்களை செய்வதற்குரிய சூழ்நிலைகள் நமக்கு ஏற்படலாம். சில காலங்கள் நாம் நினைத்து பார்க்காத அளவிற்கு ஒரு மனமகிழ்ச்சி நமக்கு உருவாகும். ஆனாலும் இயேசு மகாராஜா இன்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார். இன்று ஏதோ ஒரு காரணத்தின் நிமித்தமாக உங்களுடைய கைகள் தளர்ந்து போயிருந்தால், உங்களுடைய மனது வாடிப்போயிருந்தால், உங்களது உடல் பலவீனப்பட்டிருந்தால், நீங்கள் அந்த காரியங்களை அப்படியே இயேசு மகாராஜாவின் திருப்பாதங்களிலே சமர்ப்பியுங்கள். இன்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துவீர் என்று வாக்கு கொடுக்கிறார். அப்படியானால் நமக்கு ஏதோ ஒரு நபர்கள் ஒரு அச்சுறுத்தலாக இருந்து கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு வியாதி பலவீனம் நமக்கு ஒரு பயத்தை உண்டு பண்ணி இருக்கலாம். நாம் வேலை பார்க்கும் இடத்திலே சில பேர் நமக்கு அச்சுறுத்தலாக இருக்கலாம். அதன் பொருட்டு நம்முடைய மனதும் சரி சிந்தையும் சரி ஏதோ ஒரு அச்சத்திலேயே இருந்து கொண்டிருக்கும். நாம் நிம்மதியாக சாப்பிட முடியாது, நிம்மதியாக உறங்க முடியாது. எப்பொழுதும் அந்த அச்சத்தின் காரணமாக நம்முடைய உள்ளத்திலே ஒரு அச்சமும் ஒரு குழப்பமும் இருந்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் நாம் முழு மனதோடு செய்ய முடியாது. ஒரு முழு சந்தோஷத்தை நாம் உணரவே முடியாது. நம்முடைய பிள்ளைகள் நம்மிடம் அன்பாக பேச வந்தாலும் கூட நமக்குள் இருக்கிற இந்த அச்சத்தின் காரணமாக, பயத்தின் காரணமாக, குழப்பத்தின் காரணமாக அவர்களிடம் நாம் தேவையில்லாமல் கோபப்படுவோம். நாம் எந்த விஷயத்தை கவனமாக செய்ய முயற்சித்தாலும் அதிலே முழு கவனத்தை செலுத்த முடியாது. ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் அப்படியான எந்தெந்த காரியங்கள் உங்களுடைய சொந்த வாழ்க்கையிலே, உங்கள் குடும்பத்திலே, நீங்கள் வேலை பார்க்கும் இடத்திலே எதுவாக இருந்தாலும் இன்று இயேசு மகாராஜாவின் திருப்பாதங்களிலே அப்படியே சமர்ப்பித்து, இயேசு மகாராஜாவே, நீரே எங்களுக்காக பாடுபட்டு எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்து மூன்றாம் நாள் உயிர்த்து இன்றும் எங்களுக்காக தந்தையினிடத்தில் பரிந்து பேசி கொண்டிருக்கிறீரே. ஆகவே இன்று முதல் நீங்கள் கொடுத்த வாக்கின்படியாகவே எங்களுக்கு இது நாள் வரை இருந்து வந்த எல்லா பலவீனங்கள், அச்சுறுத்தலான காரியங்கள், எங்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நபர்கள் அனைவரையும் உமது திருக்கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். இன்று முதல் எங்களுக்கு விடுதலை கிடைத்து விட்டது. ஆகவே உமக்கு நன்றி என்று நீங்கள் அர்ப்பணித்து பாருங்கள். இன்றே ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் காண்பீர்கள். கடவுளுக்கு சாட்சியாக நிற்பீர்கள். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே இயேசு மகாராஜாவே, நாங்கள் எந்த காரணத்தினாலே சோர்ந்து போயிருக்கிறோமோ இன்று அந்த காரியங்களெல்லாம் தகப்பன் சரி பண்ணுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. இந்த வாக்கினை நாங்கள் அப்படியே நம்புகிறோம், ஏற்றுக்கொள்ளுகிறோம். இன்று முதல் ஒரு விடுதலையை நாங்கள் பெற்றுக்கொண்டு விட்டோம் என்று விசுவசிக்கிறோம். உமக்கே கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் கடவுள் உங்களுக்கு ஒரு சிறப்பான பலத்தையும் உற்சாகத்தையும் கொடுத்து ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வாக்கின்படியே உற்சாகத்தோடு இந்த நாளை தொடங்குவோம். கடவுளுக்கு சாட்சியாய் நிற்போம். ஆமேன். God bless you.